ல் இங்க இருந்து ஆரம்பிச்ச வேண்டிதான் இந்த ஹோட்டல் யார் நாங்க வேற என்ன மாயாண்டி மருதன் போட்டிருக்கு காமன் ஜனங்களை கவர் பண்றதுக்காக சும்மா வச்சேன் ஓட்டல் ஆரம்பிச்சத ஒரு இரண்டரை வருஷம் இருக்குங்க ஒரு நாளைக்கு என்ன வரும்

எனக்கு இன்கம் குறைஞ்சு போச்சு ஒரு அவிச்ச முட்டை வேணும்னு சொல்ல வந்தேன் ஒரு அவிச்ச முட்டை வேணுமா நான் என்னமோ இன்கம் டாக்ஸ் ரைடு நினைச்சு போயிட்டேன் ஒரு சிங்கிள் அவிச்ச முட்டாய் சாப்ப இந்த பார்வையா இருக்கு இருக்கெய் என்ன கிளம்பிட்ட கிளம்பி தோணுச்ச கிளம்பிச்சேன் ஏன் தோணுச்சு தோணுனா தான கிளம்ப முடியா

ஆத்து மணல் மாதிரி கரகரன்னு அரைச்சிருக்கிற நல்ல நைசா பஞ்சு மாதிரி பிசு பிசுன்னு அரைக்கணும் அப்பதான் இட்லி உப்பு ஆமா உப்பு இங்கதான் கிரைண்ட் இருக்குல்ல இதுல விட்டு ஆட்ட சொல்லாமல தேவையில்லாம ஆட்டு உரல விட்டு ஆட்ட வரீங்களே நியாயமாது கையெல்லாம் வலிக்குது சார் கடையை அடிச்சு நொறுக்கும் போது வலிக்கலையோ நீ கெட்ட கேட்டுக்கு கிரைண்டர் வேறையா கை வலிக்க வலிக்க அரைச்சாதான் உனக்கு காசோட மதிப்பு தெரியும் உன் கடனும் அடையும்

நீ கல்லூரல் வேலையை கவனி நான் கல்லாப்பட்டியை கவனிக்கிறேன் நீங்கப்பா இவனை தோசை ஏமா சூளூர் சூலூர்பேட்டையா ரொம்ப கூட வச்சுக்கிறேமா இல்லமா இட்லிக்கு பக்கத்துல கூட சட்னி சாம்பார் வச்சுக்கிறான்னு கேட்டேன் இதுக்கு போய் இவ்வளவு கோவப்படுற இவ்வளவு கேவலமான உடம்போட ஒரு ஆடை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்ல

அரை இட்லிக்கு அஞ்சு ரூபா இளையாரா என்ன நடக்கிற அருள் மூலமா ஒரு ஓட்டல காலி பண்ணிட்ட ஆமா இதெல்லாம் எங்கிட்டு போச்சு இட்லி இருக்க இன்னொரு இட்லியா ஆமா இதுக்கெல்லாம் காசு நீ இப்ப இட்லி இருக்க ஐநூறு ரூபா இல்லையா என்னடா ஹோட்டல் மாயாண்டி விளாசு விட்டு வச்ச பாரு என்னது பேப்பர் வாங்குனது ஒரு இட்லி அதை ஊட்டி வருகாக்கு குழந்தை ஓட்டல காலி பண்ணிக்கிட்டு நீங்க கரும்பு தோட்டத்தை அடிக்கிற காட்டான மாறந்துகிட்டு காளைக்கே அருங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா என்ன மலை சரி எந்த மலை போறியா போராய்யா இட்லி சாப்பிட இட்லி ஓடா அசிங்கப்படுத்திட்டாங்களே போராடி ரெண்டு எருமையுமே ஒரு இட்லி ஒரு வலையும் தான் நின்று ரெண்டுக்கு ரெண்டு ரூபா வாங்கிக்கங்க ஏன்டா இவங்களோட சைஸுக்கு இவங்க பில்லோட பிரைஸ் ரெண்டு ரூபா இருந்தான எடுங்க எடுங்க என்ன மூஞ்சி எல்லாம் ஒரே சாம்பாரா இருக்கு சாம்பார குடிச்சிங்களா இல்ல சாம்பார்லயே குடிச்சிங்களா நாங்க யார் தெரியுமா யாரு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் ஆமா சாம்பார்ல பல்லி கடந்துச்சு பாச்ச கடந்துச்சு பல்லி பாச்சாவா அது எப்ப கடந்துச்சு சர்வர் பண்ண வேலைக்கு 2000 ரூபாய் அபராதம் 2000 ரூபாய் அபராதமா இல்ல கடை சீல் வெச்சிருவோம் ஐயோ அப்படி எல்லாம் ஒண்ணும் செஞ்சிராதீங்க அபராதத்தை கட்டிடுறேன் இந்தாங்க